HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். சென்ற நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விவாகரத்து பத்தி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வாரம் எதை பத்தி பேச போறோன்றத மேடம் கிட்ட கேட்டே நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம். HEADLINES TV நேயருக்கு வணக்கம்.
மேடம், அதாவது போன நிகழ்ச்சியில வந்து விவாகரத்து பத்தி நீங்க ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இது வந்து எங்க நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருந்தது. அதை பத்தி நிறைய பேர் எங்ககிட்ட வந்து கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. அடுத்த வாரம் எதை பத்தி பேச போறீங்கன்னு சொல்லியே ரொம்ப கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எங்களுடைய சந்தேகங்கள். அதாவது இப்போ ஒரு இடத்துக்கு நம்ம வந்து வாடகைக்கு போறோம். அதாவது ஒரு ஆஃபீஸ் போடுறதா இருந்தா நம்ம ஒரு ஓனரை பார்த்து நம்ம வந்து வாடகைக்கு போறோம். அதுக்கு முன்னாடி அக்ரிமெண்ட் போடுறோம் இல்லையா? அதை பத்தி எப்படி வந்து அக்ரிமெண்ட் போடுறது, எப்படி அட்வான்ஸ் கொடுக்கறது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போது நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ப்ரிமிசஸ் எடுக்கிறீங்க. இப்போது ஆஃபீஸ் எடுக்கிறோன்னா ஒரு இடத்த பேசுவீங்க, அதுக்கு எவ்வளோ அட்வான்ஸ் அமௌண்ட் பேசுவீங்க. மந்த்லி ஃபஸ்ட்டு ரெண்டல் ஒரு 50,000 ரெண்டல், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அட்வான்ஸ் 5 lakhs. அப்போது நீங்கள் பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ப்ராப்பர்ட்டி யாரோடது, அவரோட சேல் டீட் டாக்குமெண்ட்ஸ், அவர் தான் ஓனரான்னு பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் லீஸு, பேங்க் லோன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாமல் விட்டு ஆப்ஷனில் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் போயிடுது. அதனால் அவங்களோட ப்ராப்பர்ட்டி பேப்பர் காப்பியை வாங்கணும். அதில் ஈஸி பார்க்கணும், அவர் பேரில் தான் இருக்கான்னு பார்க்கணும். பார்த்த பிறகு நீங்கள் கொடுக்குற பேமெண்ட்டை அவருக்கு பேங்க் செக்காவோ டிடியாவோ ஆர்டிஜிஎஸ்ஆவோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னால் உங்களுக்குள்ள கண்டிஷன் டிஸ்கஸ் பண்ணிக்கணும். ஸோ 11 months தான் யூஸ்வலாக அக்ரிமெண்ட்ஸில் போடுவாங்க. Electricity charges, corporation tax and water tax pay பண்ணுறது ஓனரு, இந்த கண்டிஷன்ஸ்லாம் அதில் ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மந்த்லி சார்ஜஸ் ஃபஸ்ட்லேருந்து ஃபிஃப்த்துக்குள்ளே பே பண்ணணும். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே லேட்டாக பே பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற 5 lakhs advance amount வந்து நெவர் கேரிஸ் எனி இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்லெட் விடக்கூடாது ஒருத்தருக்கு வந்து. ஏன்னா இப்போ உங்ககிட்ட நீங்கள் அக்ரிமெண்ட், நீங்கள் பில்டிங்கை நம்பி எனக்கு கொடுக்குறீங்க வாடகைக்குன்னா, நான் எடுத்துகிட்டு எனக்கு முடியல இன்னொருத்தருக்கு கொடுக்குறது, அந்த மாதிரி கொடுக்கும்போதுன்னா நிறைய பாதிப்புகள் வரும். ஸோ அந்த மாதிரி சப்லெட் விடக்கூடாது. அதுக்கப்புறம் உங்களோட ஃபிட்டிங்ஸ் என்னென்ன இருக்குது அந்த பில்டிங்கில் அதெல்லாம் அதில் மென்ஷன் பண்ணணும். அப்புறம் நீங்கள் ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஆர் ஏதாவது சேஞ்ச் பண்ணி ஏதாவது டேமேஜ் வந்துச்சுன்னா owner has a right to deduct from the advance. அவருக்கு வந்து டிடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ரைட் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸ், ஃப்ளோரிங்ஸ் இதெல்லாம் ஏதாவது அஃபெக்ட் ஆச்சுன்னா அதுவும் ஓனருக்கு ஒரு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற கிளாஸை மென்ஷன் பண்ணுவோம். அப்புறம் ரெண்டு பேரும் காலி பண்ண போறீங்கன்னா நீங்கள் இன்டிமேட் பண்ணணும் in writing 3 months before, on or before both parties. எப்படின்னா நீங்களும் 3 மாதம் டைம் கொடுக்கணும் அவரை காலி பண்ண சொல்லணும், அவரும் காலி பண்ணுறதுனா 3 மாதம் டைம், அதை ரைட்டிங்கில் மென்ஷன் பண்ணணும்.
அதுக்கப்புறம் வந்து இத்தனை தேதிக்குள்ளே பே பண்ணணும். அவங்க காலி பண்ணி போன உடனே சாவி கொடுக்கணும். அவங்க இபி அரியர் என்ன அரியர் இருக்கோ அதெல்லாம் கலெக்ட் பண்ண பிறகு ஏதாவது டேமேஜ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் டிடெக்ட் பண்ணிவிட்டு பே பண்ணணும். ஸோ இதான் this is a general clause. இதெல்லாம் அதில் போட்டு கொண்டு வருவாங்க. இது அன்னியில் நீங்கள் வந்து இப்போ ஒரு பெரிய ஆஃபீஸ் எடுத்து ஒரு இன்டீரியர்ஸ் பண்ணுறீங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணி செலவு பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ஒரு பிஸ்னஸ் அதில் கொண்டு வரீங்க, ரெஜிஸ்டர் பண்ணிங்கும்போது ஸோ அதுக்கான டேமேஜ் ஓனருக்கும் அஃபெக்ட் ஆகும். ஸோ அது ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பேசிட்டு அக்ரிமெண்ட்டில் என்டர் பண்ணிக்கணும். அதில் இன்னொரு கிளாஸ் என்ன போடுவாங்கன்னா, after 11 months there is increase of rental 5%, 10% அப்படிங்கிற பர்சன்டேஜும் ஒன்று போடுவாங்க. ஸோ அதுவும் அக்செப்டபிள் பண்ணிக்கிட்டா நெக்ஸ்ட் ரினியூ ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதான் மென்ஷன் பண்ணுவாங்க நார்மலாக.
ஓகே மேடம், இப்போ வந்து அக்ரிமெண்ட் போட்டுடுறாங்க, இவங்களும் அங்கே போயிட்டு தன்னுடைய வேலையெல்லாம் தொடங்குற பட்சத்தில் அந்த அக்ரிமெண்ட் டேட் முடியறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ரெண்டல் காலி பண்ணி கொடுக்கணும்னு ஏதாச்சும் ஒரு சட்டம் இருக்கா?
யூஸ்வலாக வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் 11 மந்த்ஸ்க்கு நல்ல டெனன்ட் இருக்காங்க, ஒரு டெனண்ட்டுக்குள்ளே ஒரு ஓனருக்குள்ளே ஒரு டிஸ்பியூட் இல்லைங்கிற பட்சத்தில் அவங்களே கண்டினியூ பண்ணுவாங்க, அக்ரிமெண்ட்டை ரினியூ பண்ணிப்பாங்க. அப்படி வந்து ஒரு டெனண்ட்டுக்கும் ஓனருக்கும் ஒத்து போகாத பட்சத்தில் தான் வந்து காலி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த காலி பண்ண சொல்லும் போதே அக்ரிமெண்ட் முடியும் போதே இவங்க சொல்லிடுவாங்க, முடியறதுக்கு ஒரு 2-3 மந்த்ஸ் போது நெக்ஸ்ட் நாங்கள் ரினியூ பண்ணலை. ஏன்னா இப்போ ஒருத்தர் கமர்ஷியலுக்கு எடுக்கிறாங்க, இவங்களால ஓனர்ஸ்க்கோ இல்லை பக்கத்தில் இருக்க டெனண்ட்டுக்கோ, இப்போ ஒரு கமர்ஷியல் பில்டிங்னா இன்னொரு இடமும் வாடகை கொடுத்துருப்பீங்க பக்கத்தில், இப்போ இந்த டெனண்டால பக்கத்தில் இருக்கவங்களுக்கு பாதிப்போ ஒரு பப்ளிக் நியூசன்ஸோ ஏதாவது ஒரு இஷ்யூ இருந்துச்சுன்னா ஓனர்ஸ் வந்து நோட்டீஸே கொடுத்துருவாங்க, நீங்கள் காலி பண்ணுங்க உங்களால் ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதர்வைஸ் அவங்க நல்ல டெனண்ட்டாக இருந்து ஒன்றும் பாதிப்பு இல்லைன்னா கண்டினியூ பண்ணி சொல்லுவாங்க. பட் அக்ரிமெண்ட் 11 மந்த்ஸ் கழிச்சு ரினியூ பண்ணணும். இன் சம் கேஸ் பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ் எனக்கு ப்ராப்பர்ட்டி வேணும், எனக்கு நான் புதுசாக ஆஃபீஸ் ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு வேணும், அப்படி 11 மந்த்ஸில் எனக்கு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா டெனண்ட்டுக்கு பாதிப்பு வரும். ஏன்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு 5-10 லேக்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செலவு பண்ணி ஒரு இன்டீரியர் பண்ணி ஒரு ஆஃபீஸ் ஆரம்பிச்சு இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுற கொண்டு வந்திருப்பாங்க. எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுங்கிறது ஒன்ஸ் இனிஷியல் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2 to 3 years ஆகும் அந்த கம்பெனி வந்து ஸ்டெபிளைஸ் ஆகிறதுக்கு. திடீர்னு 11 மந்த்ஸில் காலி பண்ணுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு இந்த இன்டீரியர்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஓனர்கிட்ட பேசுவாங்க, இல்லைங்க நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இது இன்க்ரீஸ் பண்ணிங்க ரெண்டலில் வேணால் 5% கொடுக்குறோம், நாங்கள் கண்டினியூ பண்ணிக்கிறோம், நெக்ஸ்ட்டு 11 மந்த்ஸ் கழிச்சு வக்கேட் பண்ணுறோம். அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து போகாட்டா டெனண்ட் கோர்ட் அனுப்புவாங்க, கோர்ட்டுக்கு ஃபைல் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இதனால எனக்கு பாதிக்கப்படுது, எனக்கு எக்ஸ்டென்ஷன் ஆஃப் டைம் கொடுக்கணும், நான் ப்ராப்பராக ரெண்ட்டை பே பண்ணிகிட்டு இருக்கேன், மாதம் மாதம் அவங்க அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் போயிருக்கு அப்படிங்கிற ப்ரூஃப் எல்லாம் போட்டு இன்ஜெக்ஷன் கேட்பாங்க, என்னை வந்து காலி பண்ணி வெளியில் போகக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு உத்தரவு கொடுங்கன்னு சொல்லி கோர்ட்டில் கேட்பாங்க. கோர்ட்டு இன்ஜெக்ஷன் கிராண்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே, இப்போ வந்துட்டு கோர்ட்ல போய் அணுகுறோம், அது ஓகே. இப்போ அந்த இடத்தையே வந்து ரொம்ப அழகுபடுத்திடுறோம். இந்த சமயத்துல வந்து அவங்க காலி பண்ணுன்னு சொல்லும் போது அதுக்கு அவங்க நம்ம சரி நாங்களும் காலி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம்
பட் இவங்க வந்து அந்த இடத்தையே ரொம்ப அழகா வடிவமைச்சிட்ட பிறகு இதுக்கான பைசா எதனா கேட்டு இவங்க கிட்ட இருந்து வாங்க வேண்டிய இருக்குமா?
ம் அது அக்ரிமெண்ட்ல மென்ஷன் பண்ணியிருந்தா தான் இவங்க வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அக்ரிமெண்ட்ல மேக்ஸிமம் ஓனர்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க அதை மென்ஷன் பண்ணுறதுக்கு. ஒருத்தட்ட இந்த இடத்த இந்த தேதியிலேருந்து கொடுக்குறேன்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. இவங்க உள்ள வந்த பிறகு தான் அந்த இன்டீரியர் ரினோவேஷன் செலவெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் வரும்போது ஓனர்ஸ் வந்து அந்த அக்ரிமெண்ட் கிளாஸை தான் பார்ப்பாங்க. Owner has a right to detect. நீ பண்ணது உங்களுக்கு அழகுபடுத்த, உங்களுக்கு பிஸ்னஸ் டெவலப் பண்ண, எனக்கு என்னோட பில்டிங்கோட ஃப்ளோரிங்கு என்னோட இதெல்லாம் அஃபெக்ட் ஆயிடுச்சு, அதை வேணா நீங்க பண்ணதை கழட்டிக்கிட்டு போங்க, எனக்கு அதையும் மீறி டேமேஜ் கொடுங்கன்னு இவங்க கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு முரண்பாடான கருத்துக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பேரும் கோர்ட் அணுகுவாங்க. ரெண்டு பேரும் போகிறத விட பார்த்தீங்கன்னா டெனன்ட் தான் ஃபர்ஸ்ட் போவாங்க. போயிட்டு இந்த மாதிரி நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், எனக்கு இப்போ திடீர்னு காலி பண்ண சொன்னால் எனக்கு லாஸ் வந்துடும், எனக்கு எக்ஸ்டென்ஷன் டைம் வேணும், என்னோட பிஸ்னஸ் இங்கே ஸ்டெபிளைஸ் பண்ணியிருக்கேன், அதை நான் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கோர்ட் அணுகுவாங்க. அப்போ அந்த பட்சத்தில் தான் வந்து கோர்ட் வந்து என்ன பண்ணுவோம்னா வாடகை ஒழுங்காக கொடுத்துருக்காரான்னு பார்ப்பாங்க. எல்லாருக்கும் இன்ஜெக்ஷன் கிராண்ட் பண்ண மாட்டாங்க. கரெக்டாக பே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஓனர்ஸ் வந்து மறுபடியும் அவர் போய் கோர்ட்டுக்கு போய் இந்த இன்ஜெக்ஷனை உடச்சி வரணும். அதுக்கு மியூச்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு அக்ரி பண்ணி போயிருந்தாங்கன்னா ஒரு நல்லாயிருக்கும். அக்ரி பண்ணாத விஷயத்துல தான் வந்து இந்த மாதிரி ஒரு முரண்பாடான கருத்துக்கள் ஏற்படும்.
ஓகே மேடம், இப்போ வந்து அக்ரிமெண்ட் போட்டுட்டு இந்த காலகட்டத்துக்குள்ள நம்ம காலி பண்றோம் நம்ம சொல்லிடுறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்ச டேட்டுக்கும் மாறி அங்கே உட்காந்துக்கிட்டு பிரச்சனை பண்ற சமயத்துல என்ன பண்ணுவாங்க?
அப்போ வந்து ஓனர்ஸ் வந்து கோர்ட் அனுப்புவாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து நான் வாடகை கொடுத்தேன், எனக்கு அவங்க ப்ரிமிசஸ் விட்டு காலி பண்ணலை, எனக்கு வந்து என்னோட சொந்த உபயோகத்துக்கு தேவைப்படுது, என்னோட பிஸ்னஸை நான் இங்கே கொண்டு வர போகிறேன்னு இவங்க கோர்ட்டில் போடணும். அப்போ என்ன ஆகும்னா அவங்களும் அவங்க லாயரும் ஆர்கியூ பண்ணுவாங்க, அவங்க அவங்களோட கருத்தை எடுத்து சொல்லுவாங்க, இவங்க இவங்க கருத்தை, இது போயிட்டு ஒரு முடிவுக்கு வரும்.
இது வந்து சாதகமானது பார்த்தீங்கன்னா பாவம் ஓனருங்களே பார்த்தீங்கன்னா நல்லவங்கன்னு சொல்லி நம்பி விட்டோன்னே அதை இவங்க ஆக்கிரமிச்சு ரொம்ப நாள், அதாவது நாங்கள் இத்தனை வருஷம் இருந்துட்டோம், இந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்ற அளவுக்குலாம் பேசும்போது அதுல சட்டத்துல இடம் இருக்கா?
நிறைய பேர் அந்த மாதிரி கேஸ் போயிருக்காங்க. அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஓனரே இடத்த ஆக்குபை பண்ணுறதுக்கு டெனன்ட்டே வந்து நான் தான் ஓனர்னு சொல்லி டாமினேட் பண்ணியிருக்காங்க. அல்டிமேட் கோர்ட்டுக்கு போகும்போது என்னன்னா எவிடன்ஸ் ஸ்பீக்ஸ். கோர்ட்டில் போய் நீங்கள் ஓனராக இருந்து நான் வந்து ஓனராக மாற முடியாது. ஏன்னா டைட்டில் டீடுன்னு ஒன்று இருக்குது. ப்ராப்பர்ட்டி யார் பேரில் இருக்குது, அவர் எப்போ பர்ச்சேஸ் பண்ணார், எப்போ அவர் பொசிஷனில் இருந்தார், எத்தனை வருஷமாக இருக்கார் அப்படிங்கிறது இருக்குது. ப்ளஸ் அவர் வந்து இடத்த வாடகைக்கு தான் சப்மிட் பண்ணி கொடுத்துருக்காரு, உங்கள் பேர்லேயே கிரியம் பண்ணி கொடுக்கல, இவங்க தான் ப்ராப்பர்ட்டி ஓனர்ஸ்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு. கோர்ட்டுக்கு போய் இவங்க வந்து அனுபவத்தில் இருந்தால் கூட கேஸ் ட்ரையலுக்கு வரும். ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, இபி பே பண்ணுறது எல்லாமே நீங்கள் you will pay on behalf of the owner.
So you cannot become as a owner. நீங்கள் ஓனருக்காக தான் கட்டுவீங்க, மற்றபடி ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அவர் வெளியூரில் இருக்காரு, அவரோட ப்ராப்பர்ட்டி டேக்ஸை நீங்கள் கட்டிட்டு ரெண்டல் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லியிருப்பாரு. நீங்கள் பே பண்ணிட்டு நான் தான் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பே பண்ணேன், நான் தான் எல்லாம் பே பண்ணேன், இவ்வளோ வருஷமாக நான் இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி ப்ரூவ் பண்ணும்போது என்னன்னா கேஸ் எவ்வளோ தான் டிலே ஆனாலும் ஃபேவரிங் ஓனர் தான் வரும். சம் கேஸில் பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் லேண்டு, அப்போ பொசிஷனில் ஒருத்தவங்க இருந்து I am in the position of the property அப்படின்னு போகும்போது 12 வருஷத்தை தாண்டிட்டாங்கன்னா அட்வர்ஸ் பொசிஷன் வந்துடும். அது வரைக்கும் ஓனர் போய் அவங்கள அப்ரோச் பண்ணாமல் கோர்ட்டுக்கு போகாமல் இருந்தாங்கன்னா அவங்க பேரில் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சட்டத்தில் அதுக்கு ஒரு இடம் இருக்குது. 12 வருஷம் அவங்க பொசிஷனில் இருந்தாங்கன்னா it is called adverse position. அப்போ அந்த பொசிஷனில் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு கிராண்ட் பண்ணுவாங்க. பட் டெனன்சி ரைட்டில் அந்த அக்ரிமெண்ட் போட்டு நீங்கள் ஒரு ப்ரிமிசஸை வாடகை கொடுக்கும்போது ஒரு கட்டடத்தை அந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இல்லை.
இப்ப நிறைய நாள் ஆயிடுச்சு, சொந்தம் கொண்டாட முடியாதுன்னு சொல்றீங்க. அப்போ நாங்க கட்டியிருக்கிற அந்த அக்ரிமெண்ட் பைசாக்கும் மீறி டெனன்ட் கேட்டாங்கன்னா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதானே கேட்க முடியும், இல்லாத கேட்க முடியாதுல்ல. சொத்துக்கு உங்களுக்கு அக்ரிமெண்ட் போடுறதுக்கு 5 லட்சத்தை கொடுத்துட்டு நான் 50 லட்சம் கொடுன்னு கேட்க முடியாதுல்ல. அதுக்காக தானே ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பேசி அதுக்கப்புறம் தானே சைன் ஆகுறீங்க. அவங்க எப்படி ஃபண்ட்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னு ப்ரூஃப் கொடுக்கணும்ல. அவங்க 50 லட்சம் சொல்லலாம், எவ்வளோ வேணா சொல்லலாம். பட் அவங்க அக்கௌண்ட்லேருந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு என்ன பணம் கொடுத்துருக்காங்கன்னு ப்ரூஃப் இருக்குல்ல.
சட்டத்துல இவ்வளோ கரெக்டான விஷயங்கள்லாம் இருக்கிற பட்சத்தை கூட சட்டத்தை மீறி நடந்துக்கிறவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு பட்சத்துல வந்து தண்டனை வந்து கோர்ட்டு கொடுக்க முடியுமா, இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய்
இந்த மேட்டரில் வந்து கோர்ட்டு அவங்கள வெளியில தான் வெளிநடப்பு தான் செய்ய வைக்க முடியும், மற்ற மாதிரி ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ ரெண்டு பேருமே இப்போ ரெண்டு பக்கமும் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. நம்ம இதை பற்றி பேசணும்னா நல்லா டீட்டெயிலாக பேசணும். நம்ம தொடர்ச்சியாக அடுத்த நிகழ்ச்சியில் இதை பற்றி விரிவாக பேசலாம். HEADLINES TV நேயர்கள் இந்த வாரம் ரெண்டலும் ஓனருக்கும் உள்ள டிஸ்பியூட்டை பற்றி பார்த்துருப்பீங்க. இதை பற்றி இன்னும் விரிவான கருத்துக்களை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். இதுக்கிடையில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் நீங்கள் சேனலையோ என்னையோ தொடர்பு கொள்ளலாம்.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி நாங்க நம்புறோம். மேலும் இந்த தொடர்ச்சியை நம்ம அடுத்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.